சபரிமலையில் பெண்கள் லேடி டாக்டரின் வீடியோ படு வைரல். இந்தியாவின் மேற்கு தொடர்ச்சி மலையில் kerala மாநிலத்தில் sabarimalai அமைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதத்தின் முதல் தேதியில் இருந்து தை மாதம் முதல் தேதி வரை ஏறத்தாழ லட்சக்கணக்கான பக்தர்கள் விரதம் இருந்து ஐயப்பனை காணச் செல்வார்கள். அது மட்டுமின்றி கார்த்திகை மாதம் தொடங்கிய முதல் நாளில் இருந்து நாற்பத்தி ஓரு நாட்கள் தொடர்ச்சியாக மண்டல பூஜை சபரிமலையில் நடைபெறும். அந்த மண்டல பூஜை நாட்களில் கோவில் நடையானது அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு திறக்கப்பட்டு ஐயப்பனுக்கு நெய்யபிஷேகம் உள்ளிட்ட அனைத்து பூஜைகளும் நடைபெறும் என்று கூறப்படுகிறது. அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள் அமைந்திருக்கும் sabarimalai கோவிலானது கடல் நீர் மட்டத்தில் இருந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஐந்து அடி உயரத்தில் அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது. பெரும்பாலான பக்தர்கள் மலைப்பாதை புனித யாத்திரை மேற்கொண்டு எரிமேலியிலிருந்து அடர்ந்த காட்டுப்பாதை வழியாக அறுபத்தி ஓரு கிலோமீட்டர் நடைபயணம் மேற்கொண்டும் பம்பை ஆற்றிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் நடைபயணம் மேற்கொண்டும் ஐயப்பனை தரிசிக்க வருவார்கள். ஆனால் sabarimalai ஐயப்பனை தரிசிக்க அனைத்து ஆண்கள், பூப்படையாத சிறுமிகள் மற்றும் பேரிளம் பெண்களை மட்டுமே இந்த கோவில் நிர்வாகமானது அனுமதிக்கிறது. மேலும் சபரிமலைக்கு பெண்கள் செல்லலாமா செல்லக்கூடாதா என்ற சர்ச்சையானது பல ஆண்டுகளாக இருந்து வருகிறது. இருப்பினும் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இது தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கில் சுப்ரீம் கோர்ட் sabarimalai ஐயப்பன் கோவிலில் அனைத்து வயது பெண்களும் அனுமதிக்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியது. அது மட்டுமின்றி இந்த தீர்ப்பை அமல்படுத்துவதில் kerala மாநில அரசும் தீவிரம் காட்டியிருந்தது. ஆனால் பல இந்து அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் அனைத்து பெண்களையும் ஐயப்பன் கோவிலில் அனுமதித்தால் கோவிலின் புனிதம் கெட்டுவிடாதா என்ற முழக்கத்தை முன்வைத்து போராட்டத்தை நடத்தினர். அத்தோடு sabarimalai என்பது ஒரு திருத்தலம், பொதுவான ஒரு இடம். அப்படி பொதுவான இடத்தில் ஒரு சாரருக்கு மட்டும் அனுமதி இல்லை என்றால் அதுவும் ஒரு வகையில் தீண்டாமையே என்ற பல விமர்சனங்களை இடதுசாரி தரப்பினர் முன்வைத்தனர். இருப்பினும் இன்றளவும் sabarimalai கோவிலில் ஐயப்பனை தரிசிக்க பூப்படைந்த பெண்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டே வருகிறது. ஆனாலும் இடதுசாரிகள் நாங்கள் கோவிலுக்கு செல்வோம் என்று தெரிவித்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சபரிமலைக்கு ஏன் பெண்கள் செல்லக்கூடாது என ஆன்மீக ரீதியாகவும் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் தற்பொழுது சபரிமலைக்கு பெண்கள் செல்லக்கூடாததை பற்றி பெண் மருத்துவர் ஒருவர் கூறியுள்ள கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதாவது சபரிமலைக்கு பெண்கள் செல்லக்கூடாது, அதற்கு மாதவிடாய் முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. ஆனால் அதைவிட முக்கிய காரணம் ஒன்று உள்ளது என்று கூறிய மருத்துவர், கிரேக்கில் உள்ள ஏதோஸ் மலை மற்றும் ஜப்பானில் உள்ள உமாயின் மலையும் எடுத்துக்கொண்டால் இரண்டுமே ஐயாயிரம் அடிக்கு மேல் உயரமானது. அப்பகுதியில் பெண் விலங்குகள் கூட அனுமதிக்கப்படுவதில்லை. அங்கு ஆண் விலங்குகள் மட்டுமே செல்லும். அதிக உயரங்கள் பெண்களின் கருத்தரிப்பை குறைக்கிறது என்று அறிவியல் பூர்வமாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே சபரிமலையிலும் பெண்கள் மறுக்கப்படுகிறார்கள். sabarimalai ஆயிரத்தி ஐநூறு அடி உயரம்தான் என்றாலும் சபரிமலைக்கு செல்லும் போது நாற்பத்தி ஓரு நாட்கள் மேற்கொள்ளும் பயணத்தில் பதினெட்டு மலைகளை கடந்து செல்ல வேண்டும். அந்த பதினெட்டு மலைகளில் கரிமலா மலை என்பது ஐயாயிரம் அடிக்கும் மேல் உயரமானது. அதனால் அந்த மலையை பெண்கள் அடையும் பொழுது அவர்களின் கருத்தரிப்பிற்கு பாதிப்பு ஏற்பட்டு விடலாம் அல்லது மாதவிடாய் நிறுத்தமும் வேகமாகலாம். இந்த இரண்டும் பெண்களின் மகப்பேறுவில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதுவே காரணமாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளார்.
Uh, Sabarimala is not the only mala. Mala means hill basically in Malayalam, where uh, women are uh, not told to enter. In fact, in Sabarimala we have this restriction of women in menstrual age. But if you look at Mount Athos in Greece, you look at Mount Omine in Japan, both these places are at an altitude of over five thousand feet. Uh, and here it is even female animals who are not allowed to enter. And both these places have monasteries where they have only male monks. And females of all ages are barred from entry. Now, if you look into the studies, there is enough research out there which shows that high altitude affects female fertility. And it is with this understanding that these restrictions have come. If you look at Sabarimala, it is at the height of just one thousand odd feet. But that forty-one day yatra, the journey that devotees have to make, they have to climb eighteen hills. One among these eighteen hills is Karimala, which is at a height of six thousand six hundred sixty feet. And even the more, uh, most ardent devotee fears climbing Karimala. A lot of legends around it. So if women went to that altitude of six thousand odd feet, it will have an impact on their fertility, which could even result in an early menopause. So if you see the forty-one day yatra as well as the temple, both have a negative impact on women's gynecological health.
இப்படி பெண் மருத்துவர் நீண்ட காலமாக சர்ச்சையில் இருந்த விஷயத்தில் புரியும்படி விளக்கிய வீடியோ இணையத்தில் வைரலாகிறது.